இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி அஞ்சில் ஃபிஃப்த்து சம் கொஷின் பாருங்கள். நிரூபிக்கன்னு சொல்லிட்டு tan inverse into x plus tan inverse into y plus tan inverse into z equal tan inverse into x plus y plus z minus x y z divide by one minus x y minus y z minus z y sorry z x கொடுத்துருக்காங்க. நிரூபிக்கணும் போது எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் இதை நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபிஃப்த் சம். இப்போ கொஸ்டின் எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு tan x plus tan inverse ஒய்க்கான form நமக்கு தெரியுமா? அப்போது tan inverse x plus tan inverse ஒய்ன்னும் போது அதுக்கான formula tan inverse into x plus y divide by one minus x into ஒய்யா. அப்போ இந்த ஃபார்மேட்டை வந்து இந்த இதுக்கு மாற்றலாமா? மாற்றும் போது பாருங்கள், tan inverse x plus tan inverse y plus tan inverse z அப்படின்னும் போது இந்த ஃபார்முக்கு பதில் அப்ளை பண்ணால் tan inverse into x minus y divide by one minus x ஒய்னு வருமா? ப்ளஸ் tan inverse z. சரிங்களா? இப்போது the tan inverse x minus y divide by one minus one minus x into y plus tan inverse into z இந்த ஃபார்மில் இருக்கா? இப்போ இந்த ஃபார்மில் இருக்கும்போது இந்த ஃபார்மில் வந்து இதையும் மாற்றி எழுதணும். சரிங்களா? மாற்றி எழுதும் போது tan inverse into எக்ஸ்ன்ற தேவையில்ல இந்த டேர்ம் இருக்கா? X minus y divide by one minus x into ஒய்யா plus ஒய்ன்ற தேவையில்ல இசட் இருக்கா? இப்போ z divided by one minus எக்ஸ்ன்ற தேவையில்ல என்ன இருக்குது? X minus y divide by one minus x into y, ஒய்ன்ற தேவையில்ல இசட் இன்ட்டு இசட் எடுத்து எழுதியாச்சா? அடுத்து பாருங்கள், tan inverse into இப்போ இதை இது எங்கே இதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு அர்த்தம் இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். X minus y into one x minus y தான். அதே போல் ப்ளஸ் போட்டுக்கலாம். Z into one minus x into ஒய்னும் போது z into one minus x into y எடுத்து எழுதையா divide by one into one minus x ஒய்னு அது அப்படியே தான் வரும். ஒன்று minus x y divide by ஒன்று அப்படியே வரும். இசட் பெருக்கல் இருக்கா? அப்போ இது எப்படி எழுதலாம்? X minus one into z அப்படின்னு வருமா? One minus x into y.
சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், tan inverse into x minus y plus z into one z தான் வரும், plus z into x into y x y இசட்னு போட்டுக்கலாமா? அங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் வந்துடும். Divide by one minus x into y அப்படியே வரும். டிவைட் பை, இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு அது அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன் மைனஸ் எக்ஸ் ஒய்னா அது ஒன் மைனஸ் எக்ஸ் ஒய் அப்படியே வருமா? மைனஸ் ஒன்று into z into x minus ஒய்னா same இந்த ஃபார்ம் அப்படியே வரும். Z into x minus y அப்படியே வரும். டிவைடட் பை ஒன்று into one minus x y one minus x y இப்படி வருமா? இப்போ பக்கத்தில் இருக்க அந்த ஒன் மைனஸ் எக்ஸ் ஒய்ன்றது அப்படி ரெண்டும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? Tan inverse into x plus y plus z minus x minus sorry x into y into இசட்னு வருமா? டிவைடட் பை கீழே என்ன வரும்? One minus x y minus z into x plus ஒய்யா equal tan inverse into x plus y plus z minus x into y into z divide by one minus x y. Minus z எடுத்து உள்ளே பெருக்கும் போது minus z into x minus x இசட்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். இசட் இன்ட்டு எக்ஸ் இசட் எக்ஸ்னு எழுதலாம், எக்ஸ் இசட்னு எழுதலாம். சரிங்களா? ஆர்டராக கேட்டுட்டு எக்ஸ் இசட் எழுதியிருக்கிறேன். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் எடுத்துக்கோங்க, x in z into y z y. ஆர்டராக எழுதும் போது ஒய் இசட்னு வருமா? ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இப்போ மைனஸ். இப்போ அவங்க கொண்டு வர சொன்ன ஃபார்மை கொண்டு வந்துட்டோமா? அப்போது tan inverse x plus tan inverse y plus tan inverse z equal tan inverse x plus y plus z minus x into y into z divided by one minus xy minus xz minus yz. Prove பண்ண சொன்னாங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? பிளாக்ல எழுதிக்கோங்க.